உங்களை பற்றியும் அனபாய சோழரை பற்றியும் எங்கள் நாட்டில் கதைகள் உலாவுகின்றன இளைய பல்லவரே. உங்கள் இருவரில் ஒருவர் வந்து என் படைகளுக்கு தலைமை வகித்தாலே ஜெயவர்மனை வெற்றி கொள்ள முடியும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். என் மந்திரிகளும் அப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் இங்குள்ள நிலையை பாரும். இங்கு நீர் துரத்தப்பட்டு நான் இருக்கும் மாளிகையில் பதுங்கியிருக்கிறீர். அனபாயர் ஏற்கனவே சிறைப்பட்டிருக்கிறார். என் அதிர்ஷ்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்?
இவர் அதிர்ஷ்டம்தான் என்னையும் அனபாயரையும் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது.
அந்த புறாவை இப்படி என்கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
காஞ்சனாதேவி, அதோ அந்த மூலையில் உள்ள தீபத்தை சற்று அருகில் கொண்டு வாருங்கள்.
இன்னும் சோதிப்பதற்கு என்ன இருக்கிறது அதில்? இத்தனை நேரம் தான் துருவி துருவி பார்த்தீர்களே.
அரசகுமாரி, இந்த புறாவை அத்தனை எளிதில் சோதித்துவிட முடியாது. மூவர் கதியையும் இந்த புறாவே ஒருவேளை நிர்ணயிக்க கூடும்.
இதென்ன விசித்திரம் இளைய பல்லவரே! இந்த புறாவா நமது கதியை நிர்ணயிக்க முடியும்? என் நாட்டின் பெரும்படைகளே அதை நிர்ணயிக்க முடியும்?
ஆண்டவன் படைப்பில் எது அதிக பலம் உள்ளது, எது சொற்ப பலம் உள்ளது என்பதை மனிதன் நிர்ணயிக்க முடியாது குணவர்மரே. மனிதனுக்கு சிறு அலுவலை புரிவதற்கும் பெரும் ஆயுதங்கள் தேவையே. ஆண்டவன் இஷ்டத்துக்கு வளைந்து கொடுக்க சிறு துரும்பும் போதும் உமது படைகள் சாதிக்க முடியாததை இந்த அற்ப பறவை சாதித்தாலும் சாதிக்கும். குணவர்மரே, உமது நாட்டில் புறாக்கள் இருக்கின்றனவா?
புறாக்கள் இருக்கின்றன. அதற்கென்ன?
பெரும் புறாக்கள்
இருக்கின்றன. சாவகத்தீவின் அடர்த்தியான காடுகள் இருக்கின்றன.
இருக்கலாம் குணவர்மரே. ஆனால் இத்தனை பெரிய புறாவை நீங்கள் சாவகத்தின் காடுகளில் பார்த்திருக்க முடியாது. சாவகத்தின் காடுகளில் இருந்து கொண்டு வந்து அரண்மனைகளிலும் வணிகர் மாளிகைகளிலும் விற்கிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன் அந்த புறாக்களை. விளையாட்டுக்கும் உணவுக்கும் உங்கள் நாட்டுப் புறாக்கள் பயன்படுகின்றன. ஆனால் அறிவு செயல்களுக்கு அவை உதவுவதில்லை. இப்பொழுது கவனியுங்கள் இந்த புறாவை. கிட்டத்தட்ட வல்லூரின் அளவுக்கு இந்த புறா வளர்ந்திருக்கிறது. இந்த சாதி புறாக்கள் உலகிலேயே அபூர்வமானவை. ஒரே ஒரு இடத்தில்தான் இருக்கின்றன.
எந்த இடம் அது?
பாரத நாட்டுக்கு மேல் திசையில் எரித்திரிய கடல் இருக்கிறது. அதன் மூலம் அரபு நாடுகளுக்குச் செல்லும் வழியில் இடையே கடலில் இருக்கிறது பறவை தீவு எனும் ஒரு தீவு.
அப்படியா?
ஆமாம் குணவர்மரே, அந்த பறவை தீவில்தான் இத்தகைய பெரும் புறாக்கள் கிடைக்கின்றன. அந்த தீவை எந்த மரக்கலமும் அணுகுவதில்லை. அணுகும் கப்பல்களை கூட்டம் கூட்டமாக வரும் பறவைகள் அழித்துவிடும்.
ஆனால் தூரமாக பறந்து தனித்து வரும் சில புறாக்கள் வணிகர் கைகளில் சிக்குகின்றன. முக்கியமாக யவன வணிகர்கள் தான் இவற்றை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். அவற்றை எங்கள் நாட்டு யவன வீரர்கள் வாங்குகிறார்கள். வாங்கி தூது செல்ல பழக்குகிறார்கள்.
அப்படியானால் இதுவும் தூது புறாவா?
சந்தேகமில்லை குணவர்மரே. இந்த புறாவை பார்த்ததுமே இது தூது புறாவென்பதை தெரிந்து கொண்டேன். இதன் பரிமாணமும் அழகும் நடத்தையும் அதை சந்தேகமற நிரூபித்தன.
நடத்தையா?
ஆம் அரசகுமாரி. ஆண்டவன் சிருஷ்டிக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நடத்தை உண்டு. மற்ற ஜீவராசிகள் பிறக்கும் போது உள்ள நடத்தையை விட்டு மாறுவதில்லை. மனிதன்தான் மாறுகிறான். உதாரணமாக இதோ பாருங்கள். பார்த்தீர்களா அரசகுமாரி? உட்கார்ந்த இடத்தை விட்டு நகர்கிறதா இந்த பறவை? நகராது அரசகுமாரி, நகராது. அவ்வளவு திறமையுடன் யவனர்கள் அவற்றை பழக்குகிறார்கள்.
அப்படியானால் செய்தியை எடுத்து பாருங்களேன்.
செய்தி எடுப்பது அத்தனை எளிதல்ல அரசகுமாரி.
ஏன் எளிதல்ல? புறாவின் காலில் தானே கட்டுவார்கள் செய்தி ஓலைய.
இந்தாருங்கள் அரசகுமாரி, நீங்களே சோதித்து செய்தி எடுத்துக் கொள்ளுங்கள். செய்தி கிடைக்கவில்லை போலிருக்கிறதே.
ஆமா, இருந்தால் அல்லவா கிடைக்கும்.
கால்களை பரிசோதித்தீரா?
ஆ, பரிசோதித்தேன்.
கால்களில் ஓலையை கட்டி அனுப்பும் முறை பண்டைய கால முறை அரசகுமாரி.
உடலையும் பார்த்தேன்.
அங்கும் கிடைக்கவில்லையாக்கும்.
கிடைக்கவில்லை.
உங்களுக்கு கிடைக்காத அரசகுமாரி. இது அந்தப்புற ஸ்திரீகள் வளர்க்கும் மாடப்புறாவல்ல. படைவீரர் வளர்க்கும் தூதுப்புறா. அதை ஆராயும் பொறுப்பை படைவீரர்களுக்கு விட்டுவிடுவது நல்லது.
தங்களை சொல்லிக் கொள்ளுகிறீர்களாக்கும்?
கோபம் வேண்டாம் தேவி. இப்படி கொடுங்கள் அந்த புறாவை. இந்த புறாவின் இறக்கைகளில் ஒரு தனி அமைப்பு உள்ளது பார்.
அது உன் வருடலுக்கு இறக்கைகளை உயர்த்துகிறது. ஆச்சரியம்!
நினைத்தேன், நினைத்தேன் அப்பொழுதே புலியை சிறையில் அடைப்பது கஷ்டம் என்று.
எந்த புலியே?
இந்த புலியதான். கடாரத்தின் மன்னருக்கு பயம் வேண்டாம். 3 நாள்கள் அங்கேயே இருங்கள். பல காரியங்கள் நடக்கும். இடைஞ்சல் செய்ய வேண்டாம் அனபாயன். இளைய பல்லவரே, இந்த கையெழுத்து அனபாயர் தானா? ஆ, அவருடையதுதான். அப்படியானால் அவர் தப்பி இருக்க வேண்டும். தப்பித்தான் இருக்க வேண்டும். கலிங்கத்தின் சிறையிலிருந்து தப்புவது அவ்வளவு எளிதா? எளிதல்ல குணவர்மரே. ஆனால் அனபாயரின் திறமை எல்லையற்றது. அவரை எந்த இடத்திலும் அடைத்து வைப்பது கஷ்டம். எப்படியாவது அனபாயர் வந்து நம்மை விடுவித்து சோழ நாடு அழைத்துச் சென்றால் நான் வந்த காரியம் கைகூடும். முதலில் இங்கிருந்து தப்பும் மார்க்கத்தை பார்ப்போம் குணவர்மரே. இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் 3 நாள்கள் காத்திருப்பதுதான்.
சரி இளைய பல்லவரே, இரவும் ஏறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் படுக்கச் செல்லுங்கள். காஞ்சனா, இவருக்கு எந்த அறையை கொடுக்கலாம்?
எந்த அறைக்குள் ஏறி குதித்தாரோ அந்த அறையையே கொடுக்கலாம்.
சரி, அப்படியே செய். பணிப்பொன்களை விட்டு வேண்டிய வசதிகளை செய்து கொடு.
உள்ள செல்லுங்கள்.
ஏன் நீங்கள்?
ஊஹூ, நீங்கள் மட்டும் போங்கள்.
நான் வேண்டுமானால்.
என்ன சொல்கிறீர்கள்?
திரைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறேன்.
இளைய பல்லவருக்கு ஏற்கனவே இத்தகைய பழக்கம் பலம் போலிருக்கிறது.
காஞ்சனா தேவி, நான் விளையாட்டு பேசிட்டேன், மன்னிப்பு கேட்கிறேன். இந்த ஹூமுக்கு மேல் வார்த்தைகளே வராதா உங்களுக்கு?
இவர் மிகுந்த பண்பாடுள்ளவர். அதனால்தான் தவறை உணர்ந்தும் நடுங்குகிறார். பாவம், எதற்காக இத்தனை கடுமையை இவரிடம் காட்டினேன்? அத்துடன் ஆண்களின் சலனத்துக்கு பாதி பெண்கள் தானே காரணம். பெண்கள் கொடுக்கும் இடத்தால் தானே ஆண்கள் வரம்பு மீறுகிறார்கள். இவர் திரை மறைவில் இருக்கிறேன்னு சொன்னதும் நான் நகைத்தது மட்டும் சரியா? பெண்மைக்கு அழகா? இரண்டாம் ஜாமம் துவங்கிவிட்டது இளைய பல்லவரே.
ஆம் அரசகுமாரி, ஊரும் மெல்ல மெல்ல அடங்கி வருகிறது.
கப்பல் துறையிலும் கூச்சல் அதிகமா காணோம். வீதியிலும் ஜன நடமாட்டம் குறைந்து விட்டது. வீதியில் மட்டுமல்ல, வீட்டிலும் சத்தத்தை காணோம்.
ஆமாம், உறங்கும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் பணிப்பெண்கள் காத்திருப்பார்கள், செல்லுங்கள்.
நீங்களும் உறங்குங்கள். அதோ மஞ்சம் இருக்கிறது, விடிவிளக்கு முறையில் அரசங்கள்.
மஞ்சம் கூட தேவையில்லை, என்னால் தரையிலும் படுத்து உறங்க முடியும். ஆனால் இன்றிரவு உறக்கம் பிடிப்பது கஷ்டம்.
ஏன் உறக்கம் பிடிக்காது இளைய பல்லவரே?
அரசகுமாரி, காரணம் நீங்கள் நினைப்பதல்ல. சித்தத்தில் சிக்கல்கள் பல சூழ்ந்திருக்கின்றன.
என்ன சிக்கல்கள்?
அரசியல் சிக்கல்கள். உங்கள் நிலை, என் நிலை, அனபாயர் நிலை.
ஆ, எல்லோர் நிலையும் அபாய நிலைதான்.
சாதாரண அபாய நிலை அல்ல அரசகுமாரி. நமது உயிர்களை மட்டும் பாதிக்கக்கூடிய நிலை அல்ல, பெரிய அரசுகளை பாதிக்கக்கூடியது.
பெரிய அரசுகளையா?
ஆம், சோழ நாடு, வேங்கி நாடு, கலிங்க நாடு, கடாரம் இத்தனையையும் பாதிக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த ஒரே நகரில் பாலூர் பெருந்துறையில் ஏற்பட்டிருக்கின்றன.
புரிகிறது இளைய பல்லவரே.
என்ன புரிகிறது அரசகுமாரி? உங்களுக்கு புரிவதெல்லாம் இந்த பாலூர் பெருந்துறையில் நமக்கிருக்கும் ஆபத்துதான். ஆனால் சந்தர்ப்பங்கள் எப்படி அமைந்திருக்கின்றன பாருங்கள். சாதாரண காலத்தில் நீங்கள் கலிங்கம் வந்திருந்தால் இங்கிருந்து சோழ நாட்டுக்கு எவ்வித தடையுமின்றி பயணம் செய்திருக்கலாம். சோழ நாட்டுடன் கலிங்கம் போரிட ஏற்பாடு செய்யும் சமயத்தில் வந்திருக்கிறீர்கள். அதுவும் நான் கலிங்கத்தில் கால் வைத்த இந்த தினத்தில் நிலைமை மிகவும் முற்றிவிட்டது. கலிங்கத்துக்கும் எனக்கும் போதாத அம்சங்கள் பலவற்றை சூழ்நிலை சுட்டிக்காட்டுகிறது. என் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து மோதுகின்றன. கலிங்கத்தால் நான் அழிவேனா அல்லது என்னால் கலிங்கம் அழியுமா என்பது கூட புரியல எனக்கு. காலம்தான் இதற்கு பதில் சொல்லும்.